வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு கும்பத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 2024ஆம் ஆண்டு கும்பம் என்ன பண்ணுச்சு, என்ன அனுபவிச்சிச்சு, எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் ஒரு கிளான்ஸ். ஸோ 2024ஆம் ஆண்டு ஜென்மச்சனியோட பிடியில் கும்பம் மாட்டிக்கிச்சு. படாத கஷ்டம் இல்லை, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல, வாங்கின கடனை அடைக்க முடியல, கடன் ஏறிக்கிட்டே இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனை, மன நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய தன்மை, அடுத்தடுத்து எடுத்து வைக்கக்கூடிய எல்லா ஸ்டெப்புமே ஃபெயிலியரு, யாருன்னே தெரியாது அவன்லாம் நம்மளை கேள்வி கேட்குறான் அப்படிங்கிற மாதிரி அசிங்கம், அவமானம், கோபம், மன வருத்தம், எல்லாத்துக்கும் ஒரு பதிலடி நான் கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இப்போ கும்பம் இருக்குது. இதுதான் உண்மை. ஸோ 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக 2025ஆம் ஆண்டில் ரெண்டு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். மார்ச் 31 வரல ஒரு மாதிரியாகவும், ஏப்ரல் 1லேருந்து ஒரு மாதிரியாகவும் பலன் தரப்போகுது. காரணம், ஏப்ரல் 1ஆம் தேதி சனி பயிற்சி இருக்குது, மே மிட்டில் மே பாதிக்கு மேலே ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இருக்குது. எனவே இந்த காரணங்கள்னால 2025ஆம் ஆண்டு கும்பத்துக்கு இந்த ஜென்மச்சனி அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. இந்த ஜென்மச்சனியில் 90% நான் கஷ்டப்பட்டேன், மன அழுத்தம் இருந்தது. உங்களோட ஜனன ஜாதகப்படி தசாபுத்திகள் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக கஷ்டப்பட்டிருப்பீங்க. தசாபுத்தி வீக்காக இருக்கக்கூடிய ஜாதகங்கள் கண்ணீர் விட்டு அழுதுருக்கும், அதான் உண்மை. ஸோ இந்த 2025ஆம் ஆண்டில் மார்ச் 31 வரையிலும் பெரிய சேஞ்சஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் கண்டிப்பாக ஏப்ரல் 1ஆம் தேதியில் இருந்து உங்களுக்கு புது வருடம் அப்படிங்கிறது ஏப்ரல் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகிறதா நினச்சிக்கோங்க. இந்த ஜென்மச்சனிலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. சனி கும்பத்தோட ரெண்டாம் வீட்டுக்கு போகும், விரைய செலவை கொடுக்கும். ஆனால் விரைய செலவை கொடுக்கணுன்னாலும் அந்த இடத்துல கொஞ்சமாவது சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை கொடுக்கணும். எனவே சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகமாகும் விரைய சனியாக இருந்தாலுமே கூட. கும்பத்தோட வீட்டில் ராகுவும் ஏழாம் வீட்டில் கேதுவும் இருக்கும். ஸோ கணவன் மனைவிக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள், இடர்பாடுகள், பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி சமாளித்து தான் வந்தாகணும். நண்பர்களோட கொஞ்சம் இணக்கமான உறவை மெயின்டைன் பண்ணுறது நல்லது. வார்த்தைகளை விட வேணாம். ஏன்னா ரெண்டாம் வீட்டில் சனி வரனால வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிஸ்னஸ் பண்ணுறவங்க பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்துகிறேன்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்தி லாக் ஆயிடாதீங்க. பார்ட்னர்ஸோட ஷேர் ஹோல்டர்ஸோட கொஞ்சம் இணக்கமான உறவை மெயின்டைன் பண்ண பாருங்கள். இதில் ஒரு ப்ளஸ்ஸான பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பத்தோட வீட்டில் ராகும் ஏழாம் வீட்டில் வரக்கூடிய கேதுவும் ஒரு மிகப்பெரிய கனவு வெற்றியை நோக்கி உங்களை ஓட வைக்கும். அதுக்கான உந்துதல்களை கண்டிப்பாக தரும். கும்பத்தோட ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணக்கூடிய தன்மையை தரும். ஆனால் நீங்கள் அதிகமாக ரியாக்ட் பண்ணுவீங்க, கோவப்படுவீங்க. சரிங்க, இப்போ வீடு கட்டலாமா, கார் வாங்கலாமா அப்படின்னா பண்ணக்கூடாது. உங்களோட ஜனன ஜாதகப்படி தசாபுத்தி ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பேசிக்காக கும்பராசி, கும்பம் சம்மந்தப்பட்ட லக்னங்களாக இருக்கவங்க கண்டிப்பாக அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடாது.
ஏன்னா இந்த டைம் பீரியடில் நீங்கள் அதை பண்ணும் பொழுது கண்டிப்பாக அதில் உங்களுக்கு மன வருத்தமோ அல்லது மிகப்பெரிய கடனில் போய் மாட்டக்கூடிய சான்சஸோ அதிகமாக இருக்குது. ஸோ வாழ்க்கையோட தரத்தை உயர்த்துகிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் 2025ஆம் ஆண்டில் நீங்கள் பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் பண்ணுற மாதிரினா ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு பண்ணுங்கள், அதுதான் நல்லது. சரிங்க, 2ல் சனி வருது, எனக்கு விரயமாகிற மாதிரி இருக்குது, நான் நகை வாங்கலாமான்னா வாங்கலாம். நகைங்கிறது ஒரு சேஃப்டி பண்ணக்கூடிய அமைப்பு. மற்றபடி வீடு கட்டுறது, கார் வாங்குறது, ஷோகேஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா விரயச்சனி கொடுக்குற மாதிரி கொடுத்து அதில் பிரச்சனைகளையும் பெருசாக சிக்க வச்சிரும். அடுத்தது கும்பத்தோட 5ஆம் வீட்டில் குரு வரக்கூடிய அமைப்புங்க. கும்பத்தையே குரு பார்க்கக்கூடிய அமைப்பு. எவ்வளோ அடி அடித்தாலும் சரி நான் தாங்குவேன் அப்படின்னு கும்பம் 2025ல் தலை தூக்கி நிற்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. 5ல் குரு வர்றனால பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஒரு மனமகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு ஏங்குறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தாய்மாமன் சம்மந்தப்பட்ட உறவு இணக்கமாக இருக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். 5ல் குரு வரக்கூடிய அமைப்பினால 5ல் குரு இருந்து 11ஆம் வீடு, 9ஆம் வீடு, 11ஆம் வீடு மற்றும் கும்பத்தை பார்க்குறனால உங்களுக்கு உங்கள் கையில் பண வரவு எப்பொழுதுமே இருக்கும். ஆனால் சேமிக்க முடியாது. ஏன்னா விரயச்சனியாக இருக்குல்ல. ஸோ நீங்கள் சேமிக்க முடியாது, ஆனால் பண வரவு இருக்கும். 5ல் வரக்கூடிய குரு 10ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பினால வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, ஒரு முன்னேற்றம் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பதவி உயர்வு வரப்போகுது அல்லது டிரான்ஸ்ஃபர் கிடைக்க போகுது. 11ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு உங்களுக்கு தொழில் ரீதியான வேலை ரீதியான லாபத்தையும் தரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றிகளை தரும். மூத்த சகோதரத்தோட ஒரு இணக்கமான உறவை தரும். ஆல்ரெடி நான் வந்து என்னோடய சிஸ்டர்கிட்ட பேசல, என்னோடய பிரதர்கிட்ட பேசல, இவங்க எல்லாருமே எல்டர் நான் சொல்கிறது, அதாவது மூத்த சகோதரன் சொல்லக்கூடிய எல்டர் பிரதர், எல்டர் சிஸ்டர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, மன வருத்தம் இருக்குன்னா அது சார்ட் அவுட் ஆகும். உங்களோட மூத்த சகோதரம் அல்லது மூத்த சகோதரி சம்மந்தப்பட்ட வீட்டில் சில சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா குரு 11ஆம் வீட்டை நேரடியாக பார்க்கறனால கும்பத்தோட 11ஆம் அதிபதியாக குரு வரக்கூடிய காரணத்தெல்லாம் இந்த விஷயங்கள் நடக்கும். அண்ட் then முதல் திருமணம் எனக்கு ஃபெயிலியர் ஆகிடுச்சு, நான் இரண்டாம் திருமணத்துக்காக அலைன்ஸ் பார்த்துட்ருக்கேன்னா அதுக்கான வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டாம் திருமணத்துக்கான அமைப்பை இந்த 2025ஆம் ஆண்டு ஏற்படுத்தி தரும். உங்கள் ஜனன ஜாதகப்படியும் 7ஆம் வீட்டை விட 11ஆம் வீடு வலுப்பெற்றிருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக 2025ஆம் ஆண்டில் உங்களுக்கு புதிதாக ஒரு திருமணம் நடக்கும். அண்ட் then நான் ஃபாரினுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன்னா இந்த காலகட்டத்தில் ஃபாரின் ட்ரை பண்ணலாம். ஏன்னா 2ல் வரக்கூடிய சனி குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய அமைப்புகளை செயல்படுத்தும். நீங்கள் வெளியே போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டால் ஒன்றும் தப்பு இல்லை, வெளியே போங்க, அதுக்கான முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி உண்டு. ஏன்னா கும்பத்தோட வீட்டில் ராகு, 7ல் கேது, 2ல் சனி அப்படிங்கிற அமைப்புனால குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறதே நல்லது. அடிக்கடி பார்க்காம ரெகுலராக ஃபேமிலியோடு இல்லாமல் கொஞ்சம் அடிக்கடி வீக்லி ஒன்ஸ் அல்லது மந்த்லி ஒன்ஸ் அல்லது 6 months once பார்க்குற மாதிரி வெளியே வேலை கிடைச்சாலும் போங்க, தப்பு கிடையாது. ஸோ 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது கும்பத்துக்கு 60% நன்மைகளும் 40% சுமாரான பலன்களையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்குது.
இந்த ஆண்டில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மெயினாக நீங்கள் அதிகமாக நகை வாங்கணும், தங்கத்தை சேருங்க. இன்கம் இருக்கவங்களுக்கு, இன்கம் இல்லாதவங்க கடனை அடைக்க பாருங்கள். மேற்கொண்டு கடன் வாங்காதீங்க, கடனில் போய் லாக் ஆகாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. Stay tuned. Thank you. Bye.